அன்பார்ந்த பாசத்துக்குரிய நண்பர்களே, இன்றைக்கு நடிகர் கார்த்தி என்பதை விட என்னுடைய அருமை தம்பி கார்த்தி அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு கார்த்தி அவர்கள் எப்போதும் துணிச்சலாக பேசக்கூடிய அருமை நண்பர், அருமை சகோதரர். அவர் இன்றைக்கு வந்திருப்பது நமக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. கார்த்தி அவர்களே, கஷ்டமான காலத்தில் congress இருக்கும் போது எதையும் எதிர்பாராமல் இங்கே வந்திருக்கின்றீர்களே. எதிர்பார்ப்புகள் இருக்குமேயானால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே ஏற்பட்டிருக்கின்ற சங்கடங்கள் இப்போது ஏற்பட்டிருக்காது. நீங்கள் பெரிய மனதை கொண்டவர், ஒரு வெகுளி என்று சொல்லலாம். நடிப்பது என்பது நீங்கள் நடிப்பது கிடையாது, நீங்கள் இயற்கையாக நடப்பீர்கள், இயற்கையாக பேசுவீர்கள், அதே மக்களை கவர்ந்தது.
முதலில் உங்களுக்கு ஓகே, நீங்க சரிங்க. இல்ல இல்ல நீங்க உட்காருங்க. முதல்ல நம்முடைய கோவிலுக்கு வருவது இரண்டாவது தடவை தான் இங்கே. ஃபர்ஸ்ட் இங்கே நான் புதியவன் அல்ல. இங்கே வருவது உங்க எல்லாருக்குமே தெரியும். லோக்சபா எலெக்ஷன்ல அலையன்ஸ் ஆனது எப்பவும் தொடர வேண்டும் என்று அன்னைக்கு சொன்னேன், அதே தான் இன்னைக்கு சொல்றேன். நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சியோடு இணைவது இதை விட ஒரு பெருமை நமக்கு கிடையாது. இப்போ நான் இங்கே எனக்காக வரவில்லை, இங்கே நான் வந்தது நம்முடைய டிஎன்சிசி ஒன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய இந்தியா ஒன்றாக நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நாம எல்லாரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மை. இல்லை, அப்படி இல்லை என்றாலும் நாங்கள் இந்தியாவை வலுப்படுத்துவோம், அதுதான் சத்தியம். நம்முடைய காங்கிரஸை தவிர இந்த நாட்டை ஆள யாருக்கும் தகுதியே கிடையாது என்று அன்னைக்கும் சொல்வேன், இன்னைக்கும் சொல்வேன், என்னைக்கும் சொல்வேன்.
நம்ம லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல பூரா பிரச்சனை தான். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய அன்பு சகோதரர்களை தூக்கு தண்டனை கொடுக்கும் அளவுக்கு போயிருக்காங்கன்னா ஒரு பாம்பு போட்டா தாங்காது, கிளம்பும். எங்களுடைய மக்களை நீ கொல்ல முடியாது, விட மாட்டோம்.
கார்த்தி உண்மையாகவே என்னுடைய பேச்சை ஒரு 2 நிமிஷம் தான் பேசினார். அவர் கூட பேசுவோம் என்று எண்ணி இங்கே வந்திருக்க மாட்டார். ஆனால் அந்த 2-3 நிமிட பேச்சுகளில் எவ்வளவு ஒரு தேசபக்தியுள்ள இளைஞர். மன்னிக்க வேண்டும், யாரும் என்னை தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு நடிகர் இவ்வளவு பெரிய கருத்துக்களை பேசுவார் என்று நான் நினைக்கவில்லை. நடிகர்களையும் மூளையுள்ளவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை காண்பிக்கிறார்கள். ஆகவே நான் அவரை வரவேற்கின்றேன். சிவாஜிக்கு யார் வாரிசு வாரிசு என்று பல பேர் தேடி இருந்தார்கள். இன்றைக்கு அந்த வாரிசு கார்த்தியின் உருவத்தில் வந்திருக்கின்றது. நான் பெருமையோடு சொல்கின்றேன், கார்த்தி, நான் எத்தனையோ நடிகர்கள் என்னிடம் வந்தார்கள் காங்கிரஸில் சேருகின்றோம் என்று. நானும் சம்மதத்தோடு வருக வருக என்று சொன்னேன். பிறகு சொன்னார்கள் அது வேண்டும் இது வேண்டும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அது வேண்டும் இது வேண்டும் என்று கொடுப்பதற்கு காங்கிரஸில் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு வேண்டியதெல்லாம் தேசிய உள்ளங்கள் வேண்டும் என்று எதை பற்றியும் எண்ணாமல் எதை பற்றியும் சொல்லாமல் கார்த்தி அவர்கள் இங்கே சேர்ந்திருக்கின்றாரே நினைக்கும் போது உயர்ந்த மனிதன் தான் அவர்.
கட்சி இருக்கா இல்லையா? இதுல இணைச்சிட்டீங்களா? காங்கிரஸோட முழுமையா இணைச்சிட்டீங்களா?
தெளிவா சொல்லுங்க, தெளிவா எங்களுக்கு புரியல.
அதை கேட்கிறோம்.
தெளிவா சொல்றேன்னா, நான் இங்க இருக்கேன்னா என் கட்சி இங்கதான் இருக்குன்னு அர்த்தம்.
காங்கிரஸோட இணைச்சிட்டீங்களா? நீங்க காங்கிரஸோட கூட்டணியா இருக்கீங்களா?
கூட்டணியில இருக்கோங்க. இப்போ இணைக்கும் போது உங்களுக்கு சொல்லாம அது நடக்காது. சரி,
அப்ப இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்போட முக்கிய நோக்கம் என்ன? இப்ப இன்னைக்கு வந்து
இன்னைக்கு சாலிடாரிட்டி
செய்தியாளர்களை சந்திப்பதற்கான
நான் சார சந்திக்க வந்தேன், என்னுடைய சாலிடாரிட்டியை சொல்ல வந்தேன். நம்ம நாட்டுக்கு இது தேவைன்னு உண்மையா உணர்ந்து வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சார், உங்களுக்கு
இதுக்கு வந்து நீங்க அரசியல் உள்நோக்கம் பார்க்க வேண்டாம், ஏன்னா கிடையாது.
Really, I never heard you speak so far. This is the first time hearing you.
தலைவர், எனக்கு Election ரெண்டு வாட்டி வந்தாரு
I thought you were a real playboy, right?
தலைவர்.
But you're a man with lot of thinking and
தலைவர், he is still.
இது அது 60லும் ஆசை.
நகரு.
You.